ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போனால் வாழைத்தண்டு கூட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 150 பச்சை பருப்பு எடுத்துருக்கேன். அதை கழுவி குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ வாழைத்தண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ வாழைத்தண்டுலாம் போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நல்லா வேக வைக்கலாம் சிம்மில் வச்சுட்டு. வாழைத்தண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வயிற்று கல்லுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஜென்ஸுங்க அடிக்கடி சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு 3 தடவையாக செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வெயிட்டும் கம்மி பண்ணுங்க. இப்போ அப்படியே வேகட்டும், சிம்மில் வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இப்போ கூட்டு தாளிச்சாச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.